களம் 16 நிகழ்ச்சியின் தேர்தல் மேடை பகுதிக்கு மீண்டும் வரவேற்கிறோம். மதுரையில் ஏப்ரல் 3ஆம் தேதி நடந்த நாம் தமிழர் கட்சியினுடைய தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசின கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் பல்வேறு விஷயங்களை வலியுறுத்தி பேசியிருந்தார். குறிப்பாக தமிழ்நாட்டை தமிழர்கள் தான் ஆள வேண்டும். குறிப்பாக இந்த தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய திமுக, AIADMK இந்த இரண்டு கட்சிகளுமே, குறிப்பாக திமுகவில் உடைய அதிகாரம் எல்லாமே கருணாநிதியினுடைய குடும்பத்துக்கிட்ட இருக்கு. அதிமுகவினுடைய அதிகாரம் அந்த கட்சியை சார்ந்தவர்கள் கிட்ட தான் இருக்கு. ஸோ இது எல்லாம் மாற வேண்டும் அப்படின்னா கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்தி பேசியிருந்தார். இனி அடுத்ததாக மதுரையில நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானுடைய தேர்தல் பிரச்சாரத்தை பார்க்கலாம்.
தமிழர் நாட்டை தமிழர் ஆள வேண்டும் என்று கேட்பது அந்த இனத்தின் உரிமை. தமிழர் அல்லாத ஒரு தமிழர் நாட்டை ஆளுவது கொடுமை. அப்படி அவர் ஆண்டால் தமிழன் இங்கு அடிமை. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய பொருளாதாரம், என்னுடைய அரசியல், என்னுடைய அதிகாரம், இவை மூன்றில் ஏதாவது ஒன்று பிறரிடத்தில் இருந்தாலே நான் அடிமையாகி போவேன். அப்படித்தான் மிளகு வாங்கி விற்க வர்த்தகத்துக்கு வந்த வெள்ளைக்காரனிடத்திலே என் நிலம் அடிமைப்பட்டு போனது. என்னுடைய பொருளாதாரம் அவனிடத்தில் போனது. நான் கைகட்டினேன், அடிமையானேன். என் அரசியல் அதிகாரம் அத்தனையும் அவனிடத்திலே போனது. பன்னெடுங்காலமாக போராடி அவனை விரட்டினோம். இன்றைக்கு அதேதான். தமிழனுடைய பொருளாதாரம் தமிழிடத்தில் இல்லை, தமிழுடைய அரசியல் அவனுக்கு இல்லை, தமிழனுடைய அதிகாரம் அவனுக்கானது இல்லை. திமுகவின் அதிகாரம் கருணாநிதிக்கும் அவர் குடும்பத்திற்கும், அதிமுகவின் அதிகாரம் அம்மையார் ஜெயலலிதாவிற்கும் அவரை சார்ந்தவர்களுக்கும். இந்த அதிகாரம், இந்த அரசு நமக்கானதா? நமக்கு ஒன்றானால் அது வருமா? பாதுகாக்குமா? இல்ல பாதுகாத்து இருக்கிறதா? இல்ல. அதனால் தான் உங்கள் பிள்ளைகள் சொல்கிறோம், திராவிடம் என்பதும் திராவிடர் ஆட்சி என்பதும் முழுக்க முழுக்க ஏமாற்று. நாம் தமிழர் கட்சியும் நாம் தமிழர் ஆட்சியும் தான் தூய அரசியல் மாற்று என்பதை என் அன்பு மக்கள் புரிந்து கொள்ளணும். பக்கத்தில் இருக்கிற மாநிலங்கள் எல்லாம் மலையாள நிலத்தை, கேரள நிலத்தை மலையாளியே ஆள்கிறார். அதனால் அந்த மண்ணின் மக்களின் மீது அக்கறை இருக்கிறது. அங்கே நீர்வளம் பாதுகாக்கப்படுகிறது. என் நிலத்தில் இருக்கிற 2 அணு உலைகளும் முதலில் கேரள மாநிலத்திற்குத்தான் வந்தது. ஏன் பிறகு நிராகரிக்கப்பட்டு தமிழ்நாட்டிற்கு வந்தது? அந்த நிலத்தை அவன் அந்த மண்ணின் மகனே ஆளுகிறான். அவன் வீட்டுக்கு அப்பன் இருக்கிறான், நாட்டுக்கு தலைவன் இருக்கிறான். எனக்கு மலையாளிக்கு அவன் வீட்டிலே பெத்தவன் அவனே அப்பனா இருக்கிறான். கர்நாடகனுக்கு அவனே அப்பனா இருக்கிறான். தெலுங்கனுக்கு அவனே அப்பனா இருக்கிறான். மராட்டியனுக்கு அவனே அப்பனா இருக்கிறான். ஆனால் பன்னெடுங்காலமாக தமிழனுக்கு மட்டும் எதிர்த்த வீட்டு காரணம் அடுத்த வீட்டு காரணமாக அப்பனாக இருக்கிறான். இது ஒரு மானங்கெட்ட செயல். வந்தவன் போனவனை எல்லாம் வாழ வைத்து ஆழம் வைத்து அழகு பார்த்து விட்டு அடிமைப்பட்டு கிடக்கிற ஒரு இனத்தின் மக்களாக நாம் இருக்கிறோம். கடைசி நிலை என்ன? அரிசிக்கு, பருப்புக்கு, உப்புக்கு, வேட்டிக்கு, சேலைக்கு, இலவசமா பொண்டாட்டிக்கு கையேந்தி நிற்கிற கேவல நிலைக்கு மான தமிழ் மக்கள் தள்ளப்பட்டு நிற்கிறோம். இந்த நிலையிலிருந்து இதையெல்லாம் மாற்றிவிட முடியாதா என்று இந்த கூட்டத்திலிருந்து வந்த பிள்ளைகள் துடிக்கிறோம். இந்த மண்ணில் ஒருபடி மண் அந்நியனுக்கு சொந்தமாக விடக்கூடாது என்பதற்காகத்தான் எனது பாட்டனும் முப்பாட்டனும் போராடி செத்தான். தீரன் சின்னமலை தூக்கில தொங்கினான். என் பாட்டன் பூலித்தேவன் போராடி செத்தான். எங்கள் வீரப்பாட்டியார் வேலுநாச்சியார் வாளும் வேலுமேந்தி புரட்சி செய்தார். மான மறவர்கள் எனது பாட்டன்கள் மருதிருவர்கள் தூக்கிலே தொங்கினார்கள். இந்த மண் அந்நியனுக்கு அடிமைப்பட்டு விடக்கூடாது என்பதற்குத்தான் இன்று என் தாய் நிலத்தின் வளங்கள் எல்லாம் சுரண்டப்பட்டு அந்நிய நாடுகளுக்கு ஏற்றுமதி ஆகிறது. யார் இதை அனுமதித்தது? நீங்களே பார்க்கிறீர்கள். இந்த நிலத்தில் PRP Palaniswami பெரிய குற்றவாளி. இவர்களுக்கு 7 முறை என் அன்பு சொந்தங்களே, 7 முறை இந்திய குடியரசுத் தலைவரின் கையாலே சிறந்த குடிமகன் விருது பெற்ற ஒருவர் இந்த நாட்டில் எப்படியடா குற்றவாளியானான் சொல்லு பாப்போம். 7 முறை சிறந்த குடிமகன் விருது எவன் கொடுத்தான்? எதற்காக கொடுத்தாய்? அந்நிய செலாவணியை அதிகமாக ஈட்டி கொடுத்தார் என்பதற்காக. அவர் அப்ப என்ன செய்தார்? இந்த கற்களை தான் ஏற்றுமதி செய்தார். இந்த கற்களை வெட்டி ஏத்த அனுமதி கொடுத்தவன் எவன்? யார்? அவருக்கு தண்டனை என்றால் அனுமதி கொடுத்தவனுக்கு இந்த நாட்டில் என்ன தண்டனை இருக்கிறது? என்ன தண்டனை இருக்கிறது? என் தாத்தனும் என் அப்பனும் உழும்போது கலப்பை கொழுவுல பட்டு ஒரு உண்டியல் கலையம் அப்படி ஒரு கலையம் பேர்ந்து வந்துருது. எல்லாரும் ஓடுறோம், புதையல் வந்துருச்சுன்ட்டு. எடுத்துட்டு வந்து அவுத்தா ஒன்றும் இல்லை, ஒரு ஓட்டை நாலனா காலனா கிடக்கு. அந்த கால காசு, செப்பு காசு. ஒன்னத்துக்கு உதவாத அந்த ஓட்டை நாலனா காலனாவே பூமிக்கடியிலிருந்து எது எடுத்தாலும் அரசாங்கத்துக்கு சொந்தம்னு சொல்ற இந்த நாடு தங்கத்தை விட விலை மதிப்பு உயர்ந்த இந்த சலவை கற்களை எப்படியடா தனி முதலாளிக்கு கொடுத்தது? அது ஏன் அரசுக்கு சொந்தமாயி மக்களின் சொத்தாகலாம் மாறி போனது ஏன்? யார் அனுமதி கொடுத்தது? கருணாநிதி வந்தாலும் ஆத்து மணல் கொள்ள, ஜெயலலிதா வந்தாலும் ஆத்து மணல் கொள்ள. அப்படின்னா இது எனக்கான அரசா? என் மண்ணுக்கும் என் மக்களுக்குமான அதிகாரமா?
வராது. நம் வீட்டு இளவுக்கே அழாதவன் இவன் எதற்காக அழுவான்? லட்சக்கணக்காக ஈழ நிலத்தில் செத்து விழுந்தமே, இந்த நிலத்தில் எவன் அழுதான்? நாம் அழுதோம். அளவிட்டானா இந்த அதிகாரம்? அளவிட்டதா? கருணாநிதி போராடல, ஜெயலலிதா போராடல. ஆனால் போராடுவதற்கு நம்மையாவது அனுமதித்தார்களா? இல்ல. மறந்துவிடக்கூடாது, மறந்துவிடக்கூடாது என் அன்பிற்குரிய மக்களே, மறந்துவிடக்கூடாது. வஞ்சம் வைத்து பழிதீர்க்க வேணும். அதான் மான தமிழனுக்கு மரபு அழகு. நீ மறந்து விட்டு போக வேண்டும் என்பதற்கு தான் தெருவுக்கு 2 மதுக்கடைகள் இருக்குது. உன் மூளையை 24 மணி நேரமும் சாராயத்தில் ஊற போட வேண்டும் என்று அவன் கவனமா இருக்கான். விட்டா நீ உன் வரலாற படிப்ப, சிந்திப்ப, கேள்வி கேட்ப, பதில் இல்லை. உன்னை வயிற்று பசியோடு வைத்துக் கொண்டிருக்கணும். அப்பதான் கையேந்துவ, எதையா பிச்சை எடுத்து போடலாம், பிச்சையை போடலாம். உன் மூளை பசி எடுத்துடக்கூடாது, உன் மூளைக்கு பசி எடுத்துடக்கூடாது. அறிவை தேடி ஓடுங்கள், நாளைய வரலாறு உங்கள் நிழலை தேடி ஓடி வரும் என்று புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் சொல்றார். அறிவை தேடி நீ ஓடிக்கொண்டே இருன்னு. ஆனால் என் இன சமூக பிள்ளைகள், என் அன்பு உறவுகள், என் தம்பி தங்கைகள் அறிவை பசி கொண்டு அலைந்து விடக்கூடாது என்பதற்காக தெருவுக்கு 2 படிப்பகம் இருக்க வேண்டிய இடங்களில் எல்லாம் தெருவுக்கு 2 குடிப்பகங்களை திறந்தவர்கள் இந்த திராவிட ஆட்சியாளர்கள். படிக்காத ஒரு பாமர தலைவன் 14,000 பள்ளிக்கூடம் திறந்து நம்மை படிக்க வைத்தான். அது பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி. படிக்க வைத்த தலைவன் எங்கே? நம்மை 44 ஆண்டுகளாக குடிக்க வைத்த தலைவர்கள் எங்கே என்பதை அறிவார்ந்த எனது மக்கள் புரிந்து கொள்ளணும். இதை வேற யாரும் வந்து பேச மாட்டாங்க, பேச மாட்டாங்க. உங்கள் பிள்ளைகள், உங்கள் அண்ணன்கள், உங்கள் தம்பிகள், உங்கள் உடன் பிறந்தவர்கள் தான் உரிமையோடும் உண்மையோடும் இதை பேச முடியும். கருணாநிதி ஆண்டு, ஜெயலலிதா ஆண்டு, கருணாநிதி மகன் ஆள்றதுக்கு இவ்வளவு பெரிய நாட்டில் இல்லாத முதலமைச்சர் கருணாநிதி வீட்டுக்குள்ளதான் மாதிரி 94 வயதில் இந்த நாட்டை மறுபடியும் தமிழர்களை ஆள துடிக்கிற ஒரு போது. அன்னைக்கு எங்கள் ஐயா பெருந்தலைவர் காமராஜருக்கு 65 வயசு இருக்கும். இந்த வயசுல காமராஜருக்கு முதலமைச்சர் பதவி தேவையா, இந்த ஆசை தேவையா என்று கேட்கிறார் ஐயா கருணாநிதி அவர்கள் பெருந்தலைவர் காமராஜரை பார்த்து. அவர் யாரையுமே எதிர்த்து விமர்சிச்சு பழக்கம் இல்லை, கோபமா பேச மாட்டார் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். அவர் சொல்றாரு, ஏய் நீ எல்லாம் உட்கார்ந்த நாக்காளியில் நான் உட்கார ஆசைப்படுவேனா, போப்பா அப்படின்ட்டார். அப்படிப்பட்ட தலைவனையே 65 வயசுலேயே இந்த வயசுல உங்களுக்கு முதலமைச்சர் பதவி ஆசை தேவையான்னு கேட்டி, நீங்க 94 வயதுல உங்களுக்கு இந்த ஆசை தேவையா? எப்படி நீ ஏன் தாத்தனை கேட்ட, நான் இப்ப அவன் பேரை உடனே கேட்பேன்ல.
உங்களுக்கு இந்த வயசுல தேவையா? இத்தனை கோடி கூட்டத்தில் ஒருத்தன் கூட தலைமை இருக்க தகுதி இல்லை, ஒருத்தனுக்கு கூட வாடா தகுதி இல்லை. ஒருத்தனுக்கு இந்த இன பிள்ளைகள்ல ஒருத்தனுக்கு அறிவில்லை, ஆற்றல் இல்லை. உலகத்தை கட்டி ஆண்ட அருண்மொழி சோழன் அரசேந்திர சோழனின் வாரிசுகளுக்கு ஒரு உள்ளங்கை நிலத்தை ஆள துப்புல்ல துப்புல்ல. ஒருத்தன் சொல்றான், குடிச்சா நாம தான் தள்ளாடுவோம், நாம குடிக்கலைன்னா அரசாங்கமே தள்ளாடிரும்ட்டு. என்கிட்ட கேட்டான் ஒருத்தன், குடியரசுன்னு சொல்றாங்கன்னே, குடியரசுன்னா அதுக்கு விளக்கம் என்னன்னு. குடிக்கிற மக்கள் கொடுக்கிற காசில் நடக்கிற அரசு என்பதாலே இது குடி அரசு. குடி குடியை கெடுக்கும், பொறுப்போட எழுதி வைக்குதான் அரசு. அப்ப மக்களின் குடியை கெடுக்கிற செயலை அரசை செய்கிறதா? நாட்டு மக்களின் குடியை அரசை கெடுக்கிறதா? இதுக்கு பதில் இல்லை. மது வீட்டுக்கு நாட்டுக்கு உயிருக்கு கேடு. வீட்டுக்கு உயிருக்கு கேடு, நாட்டுக்கு என்ன இளவு கேடு? அதான் 20,500 கோடி வருதே. நாட்டுக்கு என்னடா கேடு? நாட்டுக்கு கேடான மதுவை எந்த நாடடா விற்கும்? எந்த நாடு விற்கும்? ஜெயலலிதா சொல்லுவாங்களா? கருணாநிதி சொல்லுவாரா? கல்லை ஏன் மூடுன? கல்லு கடையை மதுன்னு மூடுனா இதையும் கேட்டுக்கிட்டு மான தமிழ் மக்கள் நின்றுட்டமே. இங்க வா, கல் என்ன மது? கல்லு மது, சரி மூடிட்ட. இப்போ பீர், பிராண்டி, விஸ்கி, தீர்ந்த ரம்மு, ஜின்னு, ஒயின் எல்லாம் என்ன புனித நீரா தீர்த்தமா? அதையும் திறந்து விட்ட, அதையும் திறந்து விட்ட. கல்லு கடையை திறந்தா சாராய கடை வியாபாரம் படுத்துக்கிறோம். சாராய கடை வியாபாரம் படுத்துனா வருமானம் போயிடும், கமிஷன் போயிடும். ஏன் காய்ச்சறதே கருணாநிதி ஜெயலலிதாவும் தான் சாராயத்தை. இங்க மிடாஸ்னு ஒரு பெரிய ஆலையை வச்சு அம்மா காய்ச்சுது, ஐயா 7-8 ஆலைகளை வச்சு காய்ச்சுறாரு. அம்மா வந்தாலும் அவர் கடையில் சரக்கு எடுத்து விற்கும், ஐயா வந்தாலும் இந்த அம்மா ஆலையில் சரக்கு எடுத்து விற்கும். மான தமிழ் மக்கள் குடிச்சிட்டு மண்டையை போட்டு சாவும். இல்லைன்னு சொல்ல சொல்லு. AIADMK காரங்க யார்ட்டாது ஜெயலலிதாவுக்கு சாராய ஆலை இருக்கா இல்லையா சொல்ல சொல்லு. திமுக காரங்களுக்கு சாராய ஆலை இருக்கா இல்லையான்னு சொல்ல சொல்லு. ஸ்டாலின் ஐயா சொல்றாரு, சாராய ஆலையை மூடுங்கன்னா மதுக்கடையை மூடுனா மூடுங்க, மதுக்கடையை மூடுங்க, அப்புறம் நீங்க காய்ச்சற சாராய ஆலையை மூடுங்கன்னா வாயை மூடுறாங்களே, இருக்கா இல்லையா? இந்த கூட்டத்தில் நிறைய திமுக உடன் பிறந்தவர்கள் இருப்பீங்க, நான் பெரிதும் மதிக்கிற என் சொந்தங்கள் இருப்பீங்க. சொல்லுங்க, இருக்கா இல்லையா? காமராஜர் ஆட்சியில் இருந்தால் நடந்துருமா? உங்க பிள்ளை முதலமைச்சர்னா ஜல்லிக்கட்டை தடை போட்டுருமா? இந்தியா போட்டு போயிடுவானா? மீத்தேன் எரிகாற்று கையெழுத்து போடுவானா? கெயில் எரிவாயு பிரச்சனை வந்திருக்குமா? பால் கட்டண உயர்வுக்கு, பஸ் கட்டண உயர்வுக்கெல்லாம் என் மக்கள் தெருவில் இறங்கி போராடுற நிலை வருமா? யோசிச்சு பாருங்க. நீட்டுன்னு ஆய்வு, இந்தியாவில் எங்கேயுமே மழை இல்லை, எங்கேயுமே மழை இல்லையா? எதுக்காக நீங்கள் தேனி மாவட்டத்தில் இருக்கிற அந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் வந்து குடையினா? இது ஜெயலலிதா கருணாநிதிக்கு தெரியாம அந்த ஓட்டை போட்டான்னா?
அறிவார்ந்த மக்கள் சிந்திங்க. கேரளாவில் மழை இல்லை, ஆந்திராவில் இல்லை, கர்நாடகாவில் இல்லை, இந்தியாவிலே உயர்ந்த மலை இமயமலை இருக்கு. அதை குடைய வேண்டியதானே? ஏன் இங்கே வந்து குடையிற? ஏன் இங்கன்னு தான் அப்பன் கிடையாது. அப்பன் இல்லாத வீட்டில் ஆத்தாவை, பொம்பளைய, அத்தாச்சியை யாரும் கையை பிடிச்சிருக்காமே, அப்படி எவனும் திருடலாம். கமிஷன். அந்த நீட்டின் ஆய்வு அது என்னப்பா? 7 கிலோமீட்டருக்கு மலையை குடஞ்சு போய் 50,000 டன் எடையுள்ள வெடிமருந்தை வச்சு பேப்பானா. 50,000 டன் எடை வெடிமருந்தை வச்சு தகர்த்து நொறுக்கி கற்களை வெளியில் எடுப்பான். இது பல லட்சக்கணக்கான டன் எடையுள்ள தூசை அப்படியே காற்று மண்டலத்தில் கலந்து விட்டுருமா. சும்மாவே சுவாச கோளாறுல நுரையீரலில் நோய் வந்து சாகுறோம். இதில் காற்று மண்டலத்தில் பூரா மாசை கலந்து விட்டா, தூசை கலந்து விட்டா நாங்கள் என்னன்றா வாழ்றது? இந்த உடச்சி வெளியெடுக்கிற கல்லை.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் படிப்பகங்களுக்கு பதிலாக குடிப்பகங்கள் தான் அதிகமாக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 44 வருஷங்களுக்கு மேலாக குடி அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு தான் தமிழக மக்களை அடிமைப்படுத்திட்டு இருக்கிறது இப்போதைய ஆட்சியாளர்கள். ஆக இந்த ஆட்சியாளர்கள் மாற வேண்டுமானால், இந்த நிலை மாற வேண்டுமானால் அதற்கு ஒரே ஒரு சக்தியாக இருக்கக்கூடியது நாம் தமிழர் கட்சி தான் அப்படின்னு சொல்லி தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தை மதுரையில் மேற்கொண்டிருந்தாரு அக்கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான். அவருடைய பேச்சு கேட்டோம். இதோடு இன்றைய களம் 16 நிகழ்ச்சியின் தேர்தல் மேடை பகுதி நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த களம் 16 நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.